Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான லட்டு தான். ஏன் இந்த லட்டு சொல்கிறேன்னா, உண்மையிலே பன்னீர் ரோஸில் வந்து உண்மையிலே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஸ்வீட்டு, நல்ல ஒரு டேஸ்ட் இருக்குது. உண்மையிலேயே வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. இந்த லட்டை வந்து நான் எந்த அளவுக்கு சொல்கிறேனோ அந்த அளவில் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு நாள் இல்லைனா கூட அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு நாள்லாம் நம்ம வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்து கண்டிப்பாக உடம்புக்கு குளிர்ச்சி ஆக்கிக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னீர் ரோஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த பன்னீர் ரோஸ் வந்து நம்ம வந்து உதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம உதிரி பண்ணி வச்சுக்கணும். இது பன்னீர் ரோஸ் வந்து எவ்வளோ வாங்குறீங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினா போதும். இதை வந்து நல்லா உதிரி பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை வந்து ஒரு தண்ணியில் நம்ம அலசிக்கலாம். ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம அலசிக்கலாம். நல்லா தண்ணியே இல்லாமல் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பிளேட்டில் நம்ம வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கிற மாதிரி அரைக்கணும். பல்ஸ் மோடில் அரைச்சா கூட போதும். இதை நான் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணியெலாம் ஊற்றாமல் அரைக்கணும், தண்ணி ஊற்றிடாதீங்க. இதை வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைக்கணும். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
வேர்க்கடலை வந்து நம்ம வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன், பச்சை வேர்க்கடலை இல்லை. நீங்கள் பச்சை வேர்க்கடலை இருந்துச்சுன்னா கொஞ்சமாக கடாயில் போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. இது நான் தோல் நீக்கி எடுத்திருக்கேன். நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க, ஈரம் இல்லாமல் வச்சுக்கணும். இதை நம்ம வேர்க்கடலை வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். நான் வேர்க்கடலை வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி ஒன்றும் பாதியும் இல்லாமல் மொத்தமாக வந்து அரைக்கும் போது கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். கொஞ்சம் வந்து பவுட்ரு மாதிரி நம்ம பிரெட் கிராம்ஸ்க்கு நம்ம அரைக்கிற மாதிரி கொஞ்சம் அரைச்சிக்கணும். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம எல்லாமே வந்து ரெடியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நம்ம லட்டு பிடிக்க முடியும். அதனால் நான் ஒன்று ஒன்றா வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டேன். இது ஓரமாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரோஸும் வேர்க்கடலையும் அரைச்சிருக்கோம். அடுத்தது என்ன அரைக்கிறோம் நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி வந்து நான் எவ்வளோ அளவு வந்து நான் போடும்போது சொல்கிறேன். நான் இது ஒரு கைப்பிடி அளவுக்கு இப்போத்துக்கு நான் எடுத்திருக்கேன். இதை நம்ம பவுட்ரு பண்ணிக்கணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் இருக்கணும். நான் முந்திரி இதில் போட்டுறேன். இதை நான் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சா போதும். இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம பன்னீர் ரோஸுக்கு வந்து நம்ம தேவையான பொருட்கள் வச்சுக்க. பன்னீர் ரோஸ் வந்து வெறும் பன்னீர் ரோஸ்ன்னு கிடையாது, paneer rose laddu. வரகு அவல் இது நம்ம கிரேஸ் மார்க்கெட்லலாம் கிடைக்கும். கிரேஸ் மார்க்கெட்டில் நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். இது வந்து முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுக்கு உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தானதும் இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டுன்னு சொல்லலாம் நம்ம. இது வந்து மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, ஈரமே இல்லாமல் இருக்கணும். இதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். நான் மிக்சி ஜாரில் வந்து நம்ம இப்போ மாற்றிக்கிட்டேன். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க.
நம்ம எல்லா பொருளும் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இது வந்து தேங்காய். நம்ம தேங்காய் வந்து மேலே இருக்கிற அந்த தோல் வந்து இதோட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து நம்மளுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி வந்து ஏற்கனவே நான் சொல்லி நான் மிக்சியில் ஜார் அடித்தது தான். இது வந்து குவான்டிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் இருக்கும். பெரிய ஸ்பூனு, ஆனால் 3 ஸ்பூன் இருக்கும். நான் இது எடுக்கும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். வேர்க்கடலை இதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான். இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் கிட்ட இருக்கும். பெரிய ஸ்பூனு ஒரு 3 ஸ்பூனு. இது கல்கண்டு, பெரிய கல்கண்டு இல்லை குட்டி கல்கண்டு இருந்தாலும் பரவாயில்ல, நாட்டு மருந்து கடையில் இது பவுடராகவே விற்கும். அது வந்து நான் ஒரு 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பெரிய ஸ்பூனில் 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து வரகு அவல். நம்ம வந்து நாட்டு மருந்து கடையில் இல்லை கிரேஸ் மார்க்கெட்டில் அந்த மாதிரிலாம் விற்கும். இந்த வரகு அவலுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா போதும். இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இது மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிருக்கோம். நான் வந்து இதோட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூனு. அதே மாதிரி தான் ரோஸு. ரோஸ் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா தண்ணியில் அலசிட்டு இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம். தண்ணியே ஊற்றாமல் அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து பீட்ரூட்டு. பீட்ரூட் வந்து மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிடுங்க. தோல் சீவிட்டு அந்த பீட்ரூட் அப்படியே கழுவிடணும். கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த தேங்காய் சீவல் இருக்குல்ல, அதை வந்து சீவிட்டு அதை ஒரு ஜூஸாக பண்ணி நம்ம கையிலே பிழிஞ்சு, கையிலே இப்படி நல்லா பிழிஞ்சு எடுத்தோம்னா ஜூஸாக இருக்கும். ஸோ இது அந்த ஜூஸ் மட்டும் ஒரு 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து பூசணிக்காய் விதை. நம்ம வந்து இந்த ஒயிட் கலர் தான் எடுத்திருக்கோம். நீங்கள் உங்கள் கையில் வந்து பச்சை கலர் இருந்தால் கூட பரவாயில்ல, நான் ஒயிட் கலர் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 2 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன். காஞ்ச திராட்சை பெரிய ஸ்பூனு, ஆனால் நான் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு 1 ஸ்பூனு. இதுதான் வந்து நம்ம தேவையான பொருட்கள். ஆனால் லட்டுக்கு வந்து நம்ம எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக லட்டுலாம் நம்ம சாப்பிட்ருப்போம். இது வந்து paneer rose laddu. இது உண்மையிலேயே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம தனித்தனியாக வந்து நம்ம நட்ஸு சாப்பிட்றதோட இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு லட்டாக பிடிச்சி நம்ம சாப்பிட்டோன்னா உடம்புக்கும் இந்த ரோஸ்லாம் நம்மளுக்கு உடம்புக்கு குளிர்ச்சி. அதனால் வந்து நம்ம இந்த லட்டாக பண்ணி நம்ம சாப்பிட்டோம் ஒரு உண்மையிலேயே டேஸ்ட் உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். நம்மளுக்கு பன்னீர் ரோஸு, இது கூட வந்து நம்ம முந்திரி, வேர்க்கடலை, வரகு அவல், கொஞ்சமாக உப்பு. எப்போவுமே நம்ம ஸ்வீட் செஞ்சால் கொஞ்சம் உப்பு போடுவோம், ஆனால் கொஞ்சமாக உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இதை. இதுக்கப்புறம் நம்ம பீட்ரூட் ஜூஸு, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட வந்து நம்ம கல்கண்டு பவுடர் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம பூசணிக்காய் விதை, காஞ்ச திராட்சை, வெள்ளை எள்ளு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம அடிக்கடிக்கு செய்யலைன்னா கூட இது வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுத்தா கூட உண்மையிலே உடம்புக்குள்ள ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. இது எல்லாமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம அப்படியே லட்டு பிடிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி எல்லாமே நம்ம லட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். paneer rose laddu ready ஆயிடுச்சு. உண்மையிலேயே சூப்பராகவே வந்திருக்கு. நான் எந்த மெத்தடில் சொன்னாலும் அதே மெத்தடில் நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நல்லா திராட்சை எல்லாமே ஹெல்த்தி ஃபுட்டாக தான் நம்ம போட்டிருக்கோம். உண்மையிலேயே சூப்பராகவும் இருக்குது. டேஸ்ட்டும் உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.